வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். பிளஸ் டூ பொதுத் தேர்வில் நெல்லை மகாராஜநகர் ஜெயேந்திரா வெள்ளி விழா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி விஜயஸ்ரீ ஐநூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்களை எடுத்ததுடன் ஆங்கில பாடத்தில் நூறு சதவீத மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றார். இந்த பள்ளியில் மொத்தம் இருநூற்று ஒன்பது மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். இவர்களில் மாணவி விஜயஸ்ரீ வணிகவியல் பிரிவு பாடம் பயின்று அறுநூறுக்கு ஐநூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண் பெற்று மாவட்ட அளவில் சாதனை படைத்தார். இந்த மாணவி ஆங்கில பாடத்தில் நூறுக்கு நூறு மதிப்பெண் பெற்றார். இதேபோல் பொருளாதாரம், வணிகவியல், வணிக கணிதம் ஆகிய பாடங்களிலும் நூறு சதவீதம் மதிப்பெண் பெற்றுள்ளார். இதேபோல் கணினி அறிவியல் பிரிவில் பயின்ற மாணவர் வெங்கட் பிரசன்னா அறுநூறுக்கு ஐநூற்று தொன்னூற்று ஐந்து மதிப்பெண் பெற்று இரண்டாவது இடம் பிடித்தார். இதேபோல் வணிகவியல் பிரிவில் பயின்ற மாணவி மீனாட்சி ஐநூற்று தொன்னூற்று மூன்று மதிப்பெண் பெற்று மூன்றாவது இடம் பிடித்தார். உயிரியல் பிரிவு மாணவி அபிராமி ஐநூற்று தொன்னூற்று இரண்டு மதிப்பெண்களும், வணிகவியல் பிரிவு மாணவி ஜெயகாயத்ரி ஐநூற்று தொன்னூற்று ஒன்று மதிப்பெண்களும் எடுத்தனர். இந்த பள்ளியில் பாடவாயிலாக ஆங்கிலத்தில் ஒருவரும், பிரெஞ்சு பாடத்தில் ஏழு பேரும், இயற்பியல் இரண்டு, வேதியியல் நான்கு, கணிதம் பதிமூன்று, கணினி அறிவியல் பத்தொன்பது, பொருளியல் ஒன்று, வணிகவியல் நான்கு, கணக்கு பதிவியல் மூன்று, வணிக கணிதம் ஐந்து பேர் நூறு சதவீதம் மதிப்பெண் பெற்றனர். பள்ளிக்கு பெருமை சேர்த்த இவர்களை ஜெயேந்திரா பள்ளி குழும தாளாளர் ஜெயேந்திரன் மணி, முதல்வர் ஜெயந்தி ஜெயேந்திரன் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பாராட்டினார்.
பேர் கே விஜயஸ்ரீ. நான் வந்து ஜெயேந்திரா ஸ்கூலில் படிச்சிருக்கேன். என்னோட மார்க்ஸ் வந்து ஃபைவ் நைன்ட்டி செவன் அண்ட் நான் ஃபோர் சென்டம்ஸ் வாங்கியிருக்கேன். நான் வந்து என்னோட ஜெயேந்திரா ஸ்கூல் தான் என்னோட பெரிய ஸ்ட்ரென்த்தே. அவங்க கொடுத்த கோச்சிங் அண்ட் நான் படித்ததுனால எனக்கு இந்த மார்க் வந்து கிடச்சிருக்கு. ஸோ நான் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்னோட காடோட பிளெஸிங்ஸ்னாலையும் என்னோட பேரண்ட்ஸோட பிளெஸிங்னாலையும் தான் இது வந்து பாசிபிள் ஆச்சு. என்னோட அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா சிஏ படிக்கலான்னு இருக்கேன். ஸோ அதுக்காகவும் நான் பெஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.